அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு மங்காஃபில். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கட்டிடத்தில் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது பேர் அந்த பில்டிங்கில் இருந்திருக்காங்க. அதிகாலையில் ஒரு நாலரை மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. மனசு ரொம்ப வேதனையாக இருக்குங்க. நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவங்க குடும்பத்தாரங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. மங்காஃபில் நடந்திருக்குங்க இந்த சம்பவம். காலையில் நாலரை மணிக்கு தூங்கிட்டு இருக்கும்போது அந்த தீ விபத்து ஏற்பட்டு அந்த புகை வந்து அந்த புகையில் தப்பிக்க வழி இல்லாமல் எல்லாம் அந்த புகையை சுவாசித்து இறந்துருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பில்டிங்லேருந்து பேர் குதிச்சிருக்காங்க. இன்றைக்கி நடந்திருக்கு இந்த சம்பவம். அங்கே போயிருக்காரு குவைத்துடைய டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் போயிட்டு அங்கே எல்லாத்தையும் பார்த்துருக்காரு. இது எதனால் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா முதற்கட்ட விசாரணையில் அங்கே பார்த்தீங்கன்னா கீழே இந்த பில்டிங்கோட கீழே பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அதில் ஏற்பட்ட தீ விபத்தால் இது நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நூற்றி அறுபது பேர் இருந்திருக்காங்க. நாற்பத்தி ஒரு பேர் இது வரைக்கும் மரணிச்சிருக்காங்க. இன்னும் பலருடைய நிலைமை வந்து கவலைக்கிடமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரி எல்லாம் வந்து பொது மன்னிப்பில் போகிறாங்க. ஒரு பரபரப்பான சூழ்நிலை குவைத்தில் இருக்குது. பொது மன்னிப்பில் நிறைய பேர் வராங்க, லீவுக்கு நிறைய பேர் வராங்க. இந்த மாதிரி சூழ்நிலை நடந்திருக்கு. எல்லாம் அந்த கட்டிடத்தை இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறவங்க. இது எதனால் நடந்தது? இப்போ நிறைய விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த பில்டிங்கில் எத்தனை பேர் எப்படி இருந்தாங்க? அதனால் பார்த்தீங்கன்னா குவைத்துடைய முனிசிபாலிட்டி மற்றும் பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் மேன் பவருக்கு இது சம்மந்தமாக ஒரு விசாரணை நடத்த வந்து உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. காலையில் நடந்திருக்கு இந்த சம்பவம். அதனால் இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் செய்யுங்க. ஏன்னா அவங்க ரிலேஷனு, சொந்தக்காரங்க நிறைய பேர் வந்து இந்த பில்டிங்கில் இருந்திருக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இது இது சம்மந்தமான கூடுதல் தகவல் உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. நல்லா தான் பாதுகாக்கணும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் குவைத்தில் பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கரமாக இருக்குது. அதே போல் கொஞ்சம் உஷாராகவும் இருங்க, சரிங்களா? மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இந்த வீடியோ பதிவு செய்யும்போது. நான் என்ன பேசுகிறேன், மனசு வந்து ஒரு நிலையாக இல்லை எனக்கு. நல்லா தான் பாதுகாக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.